ஹரஹர நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அன்பு சார்ந்த எங்களுடைய நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரிய சுவாமிகள், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவாகம பாடசாலை, அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். என்னுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். காண இருக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னால் வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் இந்த ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கக்கூடிய தினங்களில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு உண்டான சுப பலன்கள், அசுப பலன்கள், சந்திராஷ்டம தினங்கள், வணங்க வேண்டிய தெய்வங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட வண்ணங்கள், அதிர்ஷ்ட திசைகள், இது போன்ற நிகழ்ச்சிகள்லாம் நாம் வார வாரம் நம்மளுடைய கடவுளர்கள் தொலைக்காட்சியின் வாயிலாக கண்டுகளித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் இந்த வார பலன்களை பார்ப்பதற்கு முன்பாக இந்த வாரத்தினுடைய விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை சுக்ல சதுர்த்தி, விநாயகப் பெருமானுக்கு உகந்த வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. பொதுவாக சதுர்த்தி அப்படின்னா நான்காவது தினம். பிரதமை, திதியை, திருதியை, சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. அமாவாசை முடிஞ்சு வர நாலாவது தினமும் சதுர்த்தி, பௌர்ணமி முடிஞ்சு வரக்கூடிய நாலாவது தினமும் சதுர்த்தி. இப்போ அந்த நான்காவது தினம் அப்படிங்கிறது சதுர்த்தின்னா நாலுன்னு அர்த்தம் சமஸ்கிருதத்தில். இப்போ நான்காவது தினம் விநாயகர் பெருமானுக்கு மிகவும் உகந்த தினம். விநாயகருக்கு கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணால் கூட நாலு குண்டங்கள் போட்டு பண்ணக்கூடிய அமைப்பு இந்த மாதிரிலாம் ஏற்படும். அப்பேற்பட்ட அந்த சதுர்த்தி தினத்தில் வரக்கூடிய விநாயகர் விநாயகருக்கு உகந்த தினத்தை நாம் விரதங்கள் மேற்கொண்டு விநாயகருக்கு பிடித்த அப்பம், பொறி, கொழுக்கட்டை இதெல்லாம் வச்சு பூஜைகள் செய்து விரதம் இருந்து நைவேத்தியம் பண்ணிட்டு ஆகாரங்கள் பண்ணால் என்ன காரியம் நினைக்கிறோமோ அந்த காரியம் அப்படியே நடக்கும் அப்படிங்கிறது மனசோத்திஷ்ட பிரகாரேன்னு சகல காரியாணி அனுகூலகா அப்படின்னு சொல்லுவாங்க. மனசில் என்ன நினைக்கிறோமோ அந்த காரியம் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரம். ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி, முருகப்பெருமானுக்கு உகந்த தினம். என்ன விசேஷம்னா அந்த சஷ்டியில் விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு குழந்தை இல்லாத தம்பதிகள் எல்லாம் குழந்தை பாக்கியத்தை பெறக்கூடிய தினமாக அந்த தினம் கருதுகின்றது. அதுபோக நான் ஒரு வாரம் சொல்லிட்டு வரேன், நம்மளுடைய கடவுள்கள் தொலைக்காட்சியின் மூலமாக இந்த குரு பரீட்சை குரு பெயர்ச்சி பரிகார பூஜையில் கலந்துண்டவாளுக்கு எல்லாருடைய பேர் நட்சத்திரத்திற்கும் அர்ச்சனை, ஹோமம், வழிபாடு, அபிஷேகங்கள்லாம் சிறப்பாக நடந்து பிரசாதங்கள் அவவாளுக்கு அனுப்பிச்சி வச்சுருக்கோம். அந்த இதில் கலந்துண்டுவா மட்டுமில்லாமல் அதை நான் சிறப்பாக செஞ்சு எங்கள் தொலைக்காட்சியின் மூலமாக நல்லபடியாக பண்ணினதுனால நிறைய பேர் தங்களுடைய கஷ்டங்களை கூறி எளிமையான பரிகாரம் எதாக இருந்தால் நிறைய செலவு பண்ண முடியாது, அந்த ஹோமம் இந்த ஹோமம்லாம் பண்ண முடியல, என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும் பொழுது திருமணம் த தடையாக இருக்குது, எல்லா ஜாதகம் பண்ணியாச்சு, அங்கே போயிட்டு வந்தாச்சு, இங்கே போயிட்டு வந்தாச்சு, இந்த மாதிரி கடன் தொல்லையாக இருக்குது, படிப்பு வரல, இடம் விற்க மாட்டேங்குது, தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, இந்த மாதிரி புத்திர பாக்கியம் இல்லை, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகளை நமது நேயர்கள் வந்து இந்த ஒரு மாதமாகவே எங்கிட்ட சொல்லிட்டு வராங்க. இப்போ அவர்களுக்காக ஒவ்வொன்றுக்கும் இப்போ கல்யாணம் ஆகணும் அப்படின்னா சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணணும். அதனுடைய செலவுகள்னு பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் இப்படி ஆகுது. அதே மாதிரி ஒவ்வொரு ஹோமத்துக்கு தகுந்த இதுகளும் அது கிட்டத்தட்ட அதிகமாகவே வர்றதுனால அவங்கவுங்களுக்கு தேவையான அது எந்திர வடிவமாக இப்போ சுயம்வர கல்யாணம் ஆகணும்னா அந்த சுயம்வர பார்வதியினுடைய எந்திரம் வரைந்து அவளுக்கு நாங்களே பூஜைக்கு அனுப்பிச்சு கொரியரில் அனுப்பிச்சு வைப்போம். கடன் தொல்லைனா ரிணமோச்சன கணபதி, அங்காரகன், ரிண விமோச்சன பரமேஸ்வரன், ரிண விமோச்சன நரசிம்மர், இப்படிலாம் நிறைய இருக்குது. அவள் நட்சத்திர பிரகாரம் இது எது தேவைப்படுமோ அதை அனுப்பிச்சு வச்சோம்னால் அந்த எந்திரத்தை வைத்து பூஜை செய்து வந்தால் கடன் நிவர்த்தி. குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் அதனுடைய எந்திரம், சந்தான கோபாலகிருஷ்ணனுடைய எந்திரம், தொழில் ரீதியான பிரச்சனைகளுக்கு சுதர்சனம், மகாலட்சுமி, எதிரிகள் விலகுவதற்கு கண் திருஷ்டி விளங்குவதற்கு பிரத்யங்கிராவுடைய எந்திரம், சூலினி துர்காவுடைய, இப்படி நிறைய கல்வி வரலைன்னா சர மேதா சரஸ்வதி, ஹயக்ரீவர், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சுவாமி இருக்குது. அவருடைய எந்திரத்தை நாங்கள் அனுப்பிச்சு வைப்போம் பூஜைகள் செய்து. அதனுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி ஒரு ரூபா எந்திரத்தினுடைய தட்சிணை. கொரியரில் சார்ஜ் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வரும். அதனை என்னுடைய நண்பர்கள் நண்பர் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் அதனுடைய முழுமையான தகவல்கள் தெரிவிக்கப்படும். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒருத்தர் இப்போ லோக்கல்னால் கம்மியாக இருக்கும், வெளியூர் வெளிநாடு இப்படிலாம் கூட வரும். அப்போ அவளுக்கு தகுந்த மாதிரி அந்த கொரியர் சார்ஜ் ஃபிக்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் என்னுடைய தொலைபேசிக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு என்கிட்ட பேசி தெரிஞ்சுக்கலாம். எனவே அவரவர்கள் கஷ்டம் நீங்கி அவரவர்கள் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த வார சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னால் ரிஷபம் மிதுனம் கடகம் கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் சம்பவிக்கிறது. எனவே அவர்கள் இந்த வாரத்தை இனிமையான வாரமாக இறை வழிபாட்டோடு மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து தொடர்ந்து பனிரெண்டு ராசிகளுக்கு முன்னான பலாபலன்களை காண்போம். அன்பார்ந்த சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துளாராசி நேயர்களுக்கு வார ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இருக்கின்றோம். இந்த வார பலாபலன்களில் ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கேது, சூரியன், செவ்வாய் மிக சிறப்பான யோகம். குடும்ப ஒற்றுமை மேலோங்கும், குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும், குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக நன்மைகள் சற்று கூடுதலாக நடக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி சந்தோஷங்களாக இருக்கும். குடும்ப வருமானங்களும் அதிகரிக்கும். அதே சமயம் குடும்பத்தில் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணணும். தேவையில்லாத வா ஏதாவது வாக்கை நம்ம விட்டுட்டோம்னா அது பெரிய பிரச்சனையாக வரும். கேது அதில் இருக்கிறதுனால, சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால அரசுத்துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை கூடுதலாக கிடைக்கும். தகப்பனார் வழி சொத்துக்கள் தடையின்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு. தகப்பனார் பதவியில் இருந்து அவருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். அரசு உத்தியோகம், அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை கூடுதலாக கிடைக்கும். மேலதிகாரிகள்கிட்ட பாராட்டுக்களை பெறலாம். அரசியல்வாதிகளுக்கு தங்களுடைய துறையிலே புதிய பொறுப்புகள் எல்லாம் வழங்கக்கூடிய அமைப்பு, பெறக்கூடிய அமைப்பு இதெல்லாம் கிடைக்கும். செவ்வாய் ரெண்டில் இருக்கிறதுனால பூமி, மனை, வீடு வாங்கலாம். பூமி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், விவசாயம், வேளாண்மை துறை, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட், நெடுஞ்சாலை பணியாளர்கள், ரியல் எஸ்டேட், போர்வெல், கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, maruthuvam maruthuvam படிக்கக்கூடிய மாணவர்கள், மருந்தகங்கள் வைத்திருக்கக்கூடியவர்கள், மருந்து தயாரிக்கிற கம்பெனி வச்சிருக்கிறவங்க, இந்த சித்தா, ஆயுர்வேதா இந்த மாதிரி எந்த ஒரு மருந்து சம்மந்தமான தொழில் பண்ணுறவங்க, இவங்க எல்லாத்துக்குமே நன்மை. வீடு வாங்கலாம், தொழில் வாங்க வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணலாம். அதே மாதிரி ஹோட்டல்ஸ், ரிசார்ட், லாட்ஜ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கிறவங்க, கட்டிட உரிமையாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நன்மைகள் சற்று கூடுதலாக கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல புதன் சஞ்சரிக்கிறதுனால கல்வித்துறை மேம்படும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான கல்வி முற்ற முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். கல்விச்சாலைகள், கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள், தட்டச்சு, சுருக்கெழுத்து, அகாடமி, ஃபேன்சி ஸ்டோர், ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் டுட்டோரியல் காலேஜ் இந்த மாதிரி வச்சு நடத்துகிறவங்க, அதில் பணிபுரியக்கூடியவர்கள், படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மை ஏற்படும். தனியார் துறை, நிதித்துறை, நீதித்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, வசனம், இயக்கம், பேச்சு, சினிமா, இயல், இசை, நாடகம், ஜோதிடம் இதில் எல்லாம் பணிபுரியக்கூடியவர்கள் நன்மையை பெறலாம். Marketing, trading company, agency, business பண்ணுறவங்க, மெடிக்கல் ரெப் மற்றும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதுபோக ஐடி கம்பெனின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், அதுபோக ஊடகங்கள், செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நன்மைகள் கூடுதலாக உண்டாகக்கூடிய ஒரு வாரம். நான்காம் இடத்துல ராசிநாதன் சனியோடு சேர்ந்திருக்கார். உடன் பிறந்தவர்கள் மூலமாக தொல்லைகள், பகை ஏற்படக்கூடிய அமைப்பு. அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்பு, மனநிலை பாதிப்பு, குடும்ப பிரிவு அந்த மாதிரிலாம் ஏற்படும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை. அதே மாதிரியே ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், வங்கி ஊழியர்கள், நகை செய்பவர்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறது வலுப்பெறுது. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெற்று அந்த இடத்துல குரு இருக்கிறதுனால தடைப்பட்ட திருமணம் நிச்சயிக்கப்படும், திருமண யோகம் ஏற்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், வம்சவிருத்தி ஏற்படும், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் நகைகள் இதெல்லாம் வாங்கி மகிழலாம். எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் அதில் சிறந்து விளங்கலாம். அழகு சாதன பொருட்கள், காஸ்மெட்டிக் பொருட்கள், அழகு நிலையங்கள், உடற்பயிற்சி கூடங்கள் இதெல்லாம் வச்சிருக்கிறவங்க மிகச் சிறப்பான யோகத்தை பெறலாம். ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறதுனால யோகக்காரகன் அதுவும் யோகத்தை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இதெல்லாம் ஏற்படும். இரத்த சம்பந்தமான பிரச்சனை, உடத்தில் உடலில் இரத்த குழாய் இரத்த சம்பந்தமான பிரச்சனைகள் சில பேருக்கு ஏற்படலாம். வெளிநாட்டு யோகங்கள் நன்மையை தரும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நன்மை அதிகரிக்கும். வெளிநாட்டு பொருளாதாரத்தின் மூலமாக நமக்கு இங்கு வளர்ச்சிகள் கைகூடும். அதே மாதிரி பார்த்தோம்னா வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, revenue department, sales tax, income tax, கருவூலங்கள் இதிலெல்லாம் பணிபுரியக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, பாராட்டுக்கள், சம்பளங்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உணவகங்கள், சிற்றுண்டி, கேன்டீன், ஹோட்டல்ஸ், அதே மாதிரி தள்ளுவண்டி, நடைபாதை வியாபாரிகள், சின்ன டீ கடை, பேக்கரி அந்த மாதிரிலாம் சாப்பிட்றது சம்மந்தமாக வியாபாரம் பண்ணுறவங்க சிறப்பான யோகத்தை பெறலாம். மளிகை, காய்கறி, பால், பழங்கள், புஷ்பங்கள் இந்த மாதிரி பூஜை பொருட்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கும் இந்த வாரம் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக துளாராசின்னு எடுத்துட்டா இந்த வார பலாபலன்களில் ஒரு எண்பத்தைந்து சதவிகித நன்மைகள். இந்த வாரம் அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த வாரத்தை இனிமையான வாரமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
sri kuberun tv யை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள sri kuberan tv யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.